ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசோட ஒரு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். உத்யோகினி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்தியா முழுவதுமே இப்போ நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் ஒரு 4-5 பாயிண்ட் முக்கியமாக ஒன்று பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா பெண் தொழில் முனைவோருக்கு இந்த உத்யோகினி திட்டம் வந்து உதவுதா அப்படின்னு ஃபர்ஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் அதோட சிறப்பு அம்சங்கள் என்ன, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தோட நோக்கங்கள் என்ன, அம்சங்கள் என்ன, அதுக்கப்புறம் இந்த திட்டத்தோட தகுதி அதாவது அளவுகோல், தேவைப்படும் ஆவணங்கள் என்ன, ஸோ அதுக்கப்புறம் எப்படி நடைமுறைப்படுத்துகிறாங்க இதை விண்ணப்பிக்கிறதுக்கு அப்படிங்கிற முழு கம்ப்ளீட் டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பெண் தொழில் முனைவோருக்கு உத்யோகினி திட்டம். ஸோ இந்த உத்யோகினி திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பெண்களுக்காக உரித்தான ஒரு Scheme அப்படின்னே சொல்லலாம். தொழில் தொடங்க பெண்களுக்கு நிதி உதவி அளிப்பதன் மூலம் இந்த திட்டம் பின்தங்கியவர்களிடையே பெண் தொழில் முனைவோரை ஊக்குவிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிராமம் மற்றும் வளர்ச்சியடையாத பகுதியில் வாழும் பெண்கள் முதன்மையாக இந்த திட்டத்தால் ஆதரிக்கப்பட்டு நிதியுதவி பெறுகிறார்கள். உத்யோகினி திட்டம் ஒரு நபர் மற்றும் ஒரு குடும்பத்தின் வருமானத்தை அதிகரிக்க உதவுகிறது மற்றும் நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கும் பங்களிக்கிறது. சமூகத்தின் அனைத்து அம்சங்களிலும் உள்ள பெண்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் வட்டியில்லா கடன்களை இந்த திட்டம் வழங்கப்படுகிறது. வணிக உரிமையாளராக இருக்கும் பெண் விவசாயிகளுக்கு வங்கிகளில் வட்டியில்லா கடன்களையும் இந்த திட்டம் வழங்குகிறது. உத்யோகினி திட்டம் பஞ்சாப் மற்றும் சிந்து வங்கி, சரத் வங்கி மற்றும் கர்நாடக மாநில மகளிர் மேம்பாட்டுக் கழகம் நடத்தக்கூடிய வங்கிகளின் பல வணிக மற்றும் பொதுத்துறை வங்கிகளின் ஆதரவை பெரிதும் நம்பியுள்ளது. இந்த அமைப்பு பெண்களுக்கான தொழில்முறை மேம்பாட்டு பயிற்சி திட்டங்களை ஒருங்கிணைத்து செயல்படுத்துகிறது. அதே நேரத்தில் நிதி உதவியும் வழங்குகிறது. ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க கிராமம் மற்றும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, வளர்ச்சியடையாத பகுதிகளில் வாழும் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தின் மூலம் நிதியுதவி கிடைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு தொழில் முனைவோராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு என்டர்பிரனராக இருக்கணும். அதாவது அவங்களே வந்து ஒரு தொழிலை மேம்படுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு எந்த வித ஒரு இடையூறும் இல்லாமல் வட்டியில்லா கடன்கள் வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த உத்யோகினி திட்டத்தோட சிறப்பு அம்சங்கள். இந்த திட்டத்தோட பெயர் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு உத்யோகினி திட்டம். இது எப்போ செயல்படுத்துனாங்க, யார் செயல்படுத்துனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அரசு மற்றும் பெண் தொழில் முனைவோருக்காக இந்த திட்டம் வந்து செயல்படுத்துனாங்க. அவங்களுக்கு அதை அறிமுகப்படுத்தினாங்க. யார் அறிமுகப்படுத்துனாங்கன்னா இந்திய அரசின் மகளிர் மேம்பாட்டுக் கழகம் தான் இதை அறிமுகப்படுத்துனாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் வட்டி விகிதம் அப்படிங்கிறது மானியம் அல்லது இலவசமாக வந்து கொடுக்க போகிறாங்க. ஆண்டு வருமானம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் இணையணும் அப்படின்னா 1 லட்சத்துக்கும் அதுக்கும் குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடன் தொகை பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பெண்களுக்குமே 3 லட்சம் வரை அதிகபட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ வருமான வரம்பு இல்லை யாரா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதவை மற்றும் ஊனமுற்ற பெண்களுக்கு வந்து வருமான வரம்பு இல்லை. மற்றவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1.5 லட்சத்துக்கும் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செயலாக்க கட்டணம், இந்த திட்டத்தில் நம்ம வந்து அந்த 3 லட்ச ரூபா வாங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தோட நோக்கங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். உத்யோகினி திட்டம் இந்திய அரசாங்கத்தால் சிறப்பாக தொடங்கப்பட்டு திட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இன்று பெண்களை வியாபாரத்தில் முன்னேற வைப்பது மிகவும் அவசியமாக ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் மூலதனமாக உருவாக்கம் மற்றும் செல்வத்தை உருவாக்குவது போன்ற தடைகளை ஏற்படுத்தும். அது மட்டுமின்றி அவர்களால் சுயமாக வாழ்க்கை நடத்தி தங்கள் திறமைகளை உலகுக்கு காட்ட முடியும் என்றும் கூறப்படுகிறது. ஸோ இதுதான் நோக்கங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா சிறப்பு அம்சங்கள். பெண் கடன் வாங்குபவர்களை வங்கிகள் மற்றும் பல நிதி நிறுவனங்களிடமிருந்து கடன் பெற ஊக்குவித்தால் அவர்கள் பணம் சம்பாதிக்க தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியுள்ள பெண் பயனாளிகளுக்கு எந்தவித பாரபட்சம் பாகுபாடும் இல்லாமல் வட்டியில்லா கடன்களை வழங்குதல். SC மற்றும் ST அல்லது பிற சிறப்பு பிரிவுகளின் கீழ் வரும் பெண்களுக்கு நிதி உதவியை மிகவும் மலிவு விலையில் வழங்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தனியார் கடன் வழங்குபவர்கள் அல்லது பிற நிதி நிறுவனங்களிடமிருந்து பெண்கள் அதிக வட்டிக்கு கடனை பெறுவதை தடுக்கவும் இந்த திட்டம் வந்து ஒரு சிறப்பு அம்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா EDP பயிற்சியின் மூலம் பெண்களான பயனாளிகள் தங்கள் திறமைகளை அதிகரிக்கவும் உறுதி செய்யவும் இது பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இதுக்கான தகுதிகள், அதாவது இந்த உத்யோகினி திட்டத்திற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேட்பாளர் ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியான வயது வரம்பு 18 முதல் 55 வயது வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதோட வயது வரம்பு 45 வரை இருந்தது, இப்போ 55 வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைய வருமான கட்டுப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா 1.5 லட்சம் வரைக்கும், அதாவது 1.5 லட்சத்துக்கு குறைவாக வந்து அவங்களோட ஆண்டு வருமானம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இது ஸ்டார்ட் பண்ண காலகட்டத்தில் 40,000 ரூபா தான் வருமானம் கட்டுப்பாடாக இருந்தது. உத்யோகினி கடனுக்கு எந்தவித பத்திரமும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்ததாக ஊனமுற்ற அல்லது விதவை பெண்களுக்கு ஆண்டு குடும்ப வருமானம் அல்லது வயது வரம்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ஊனமுற்ற அல்லது விதவை பெண்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆண்டு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கிரைட்டீரியாவும் கொடுக்கல. அதே மாதிரி அவங்களுக்கு வயது வரம்போ அந்த மாதிரி கொடுக்கல. சரிங்களா? பொதுவாக ஒரு கடனை வாங்குவதற்கு செயலற்ற கட்டணம், அதாவது ப்ராசஸிங் ஃபீஸ் இந்த திட்டத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராசஸிங் ஃபீஸ் எதுவும் கிடையாது. அதுக்கடுத்த ஏழை பெண்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு இந்த திட்டத்தின் கீழ் வட்டியில்லா கடனை பெற முடியும். இந்த திட்டத்தின் மூலமாக 88 சிறு தொழில்கள் மற்றும் விவசாயத்துறையில் பெண்கள் தொழில் செய்பவர்களுக்கும் வட்டியில்லா கடனை வழங்குகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு 88 வகையான சிறு தொழில்கள் மற்றும் விவசாயத்துறையின் பெண்கள் இதில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வட்டியில்லா கடனை வந்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில், உத்யோகினி திட்டத்தில் மானியம் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடன் தொகையில் 30% வரை மானியம் கிடைக்கிறது. இதன் மூலம் கடனை திருப்பி செலுத்துவதில் உள்ள கஷ்டத்தை குறைக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 3 லட்சம் ரூபாய்க்கு 90,000 ரூபாய் வந்து அவங்க வந்து 30% வட்டி கொடுக்குறாங்க, அதாவது மானியம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 3 லட்சம் ரூபாய்க்கு 90,000 நம்ம கட்ட தேவையில்லை, 2,10,000 ரூபாய் மட்டும் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் சேர தேவையான ஆவணங்கள்: ஆதார் அட்டை, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா பிறப்புச் சான்றிதழ், அதுக்கடுத்ததாக பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள் 2 கேட்குறாங்க. அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாதி சான்று மற்றும் வருமான சான்றிதழ், கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா வங்கி புத்தகத்தின் நகல். இது எல்லாமே இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இந்த உத்யோகினி திட்டத்தில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 88 வகையான சிறு தொழில்கள், என்னென்ன தொழில்கள் அதெல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது, எங்கே போய் அப்ளை பண்ணுறது, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த 88 சிறு தொழில்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேவில் உத்யோகினி திட்டத்தின் கீழ் ஆதரிக்கப்படும் வணிகங்களின் பட்டியலின் கீழ் அட்டவணை கொடுக்கப்பட்டுள்ளது. ஸோ இதில் மொத்தம் 88 வகையான சிறு தொழில்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்னென்ன தொழில்கள் அப்படின்னா அகர்பத்தி உற்பத்திகள், அதாவது அகர்பத்திகள், வளையல்கள், பேக்கரிகள், வாழை இலை செய்கிறவங்க, வாழை இலை கட்டி விற்கிறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சமையல் எண்ணெய் கடை, உலர் சலவை, உலர் மீன் வர்த்தகம், மீன் ஸ்டால்கள், பால் சாவடி, நூலகம், பாய் நெசவு, தீப்பெட்டி உற்பத்தி, பழைய பேப்பர்கள், ரிப்பன் தயாரித்தல், கடை மற்றும் நிறுவனங்கள், புடவை மற்றும் எம்ப்ராய்டிங் வேலை செய்பவர்கள், அடுத்தது சீகக்காய் தூள் உற்பத்தி செய்பவர்கள், சோப்பு பவுடர், டிடர்ஜென்ட் கேக், அதுபோக பட்டு நூல் உற்பத்தி, மட்டன் ஸ்டால்கள், ஆற்றல் உணவு, அழகு நிலையங்கள், பெட்ஷீட், டவல் உற்பத்தி, நியாய விலைக் கடை, செய்தித்தாள், வாதாந்திரம் மற்றும் மாத இதழ் விற்பனை, பட்டு நெசவு, நைலான் பட்டன் உற்பத்தி, பட்டுப்புழு வளர்ப்பு, தேநீர் கடை, புகைப்பட ஸ்டூடியோ, பரிசு பொருட்கள், தொலைநகல் காகித உற்பத்தி, புத்தக பைண்டிங், துப்புரவு தூள், கரும்பு மற்றும் மூங்கில் பொருட்கள் உற்பத்தி, மாவு ஆலைகள், பான் மற்றும் சிகரெட் கடை, ஸ்டேஷனரி கடை, STD பூத்கள், இனிப்பு கடை, தையல் வேலை, எரிபொருள், காலணி உற்பத்தி, சப்பல் உற்பத்தி, பருத்தி நூல் உற்பத்தி, மை உற்பத்தி, காய்கறி மற்றும் பழங்கள் விற்பனை, இளநீர், உடற்பயிற்சி மையம், சிகிச்சையகம், பிளாஸ்டிக் பொருட்கள். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 88 சிறு தொழில்கள் வந்து நம்ம செய்யறதுக்காக இந்த மாதிரி உத்யோகினி திட்டம் அப்படின்னு ஒன்று செயல்படுத்துகிறாங்க. இந்த திட்டத்தில் இந்த 88 வகையான தொழில்கள் நம்ம செய்கிறவங்க கண்டிப்பாக இப்போ செஞ்சுட்டு இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கு விண்ணப்பித்து அந்த 3 லட்ச ரூபாய் வரையிலான மானியத்தில் கொடுக்கக்கூடிய அந்த 3 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் அல்லது யோஜனாவுக்கு விண்ணப்பிப்பவர்கள் தேவையான அனைத்து ஆவணங்களுடன் அருகில் உள்ள வங்கிக்கு சென்று ஸோ அவங்க கொடுக்கக்கூடிய விண்ணப்பத்தை வந்து பூர்த்தி செய்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்க வந்து இந்த திட்டத்தில் வந்து ஒரு பயனாளியை சேர்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது உத்யோகினி திட்டத்தின் கீழ் கடன் வழங்கும் வங்கிகள் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கே சென்று நம்ம விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து ஆன்லைன்லேயே சமர்ப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெல்லாம் வந்து இந்த ஃபார்ம் வாங்கலாம் அப்படின்னா மாவட்ட தொழில் மையம், அதாவது DIC அப்படின்னு சொல்லுவோம், அங்கே வந்து இதோட ஃபார்ம் வாங்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா மாவட்டத்தின் மகளிர் நல மேம்பாட்டு நிறுவனத்தின் அங்கே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த விண்ணப்பத்தை பெற்றுக்கொண்டு பூர்த்தி செய்து பார்த்தீங்க அப்படின்னா தேவையான ஆவணங்களோடு இணைத்து விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இந்த திட்டத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதோட டீட்டெயில்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்காக கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிக்கங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.